சற்று முன் மகாராஷ்டிராவில் மீண்டும் தேர்தல், நீதிமன்றம் அதிரடி உத்தரவு, கடும் அதிர்ச்சியில் modi. அதாவது மகாராஷ்டிராவில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றுள்ள அமோக வெற்றி பலரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. எதிர்க்கட்சிகள் இந்த தேர்தல் முடிவுகள் சந்தேகம் கிளப்பி வருகின்றன. இதனை நிரூபிக்கும் விதமாக 95 தொகுதிகளில் பதிவான வாக்குகளும் எண்ணப்பட்ட வாக்குகளும் இடையே வித்தியாசம் இருப்பதை தேர்தல் கமிஷன் ஒப்புக்கொண்டுள்ளது. பதிவான வாக்குகளை ஒப்பிட்டு பார்க்கையில் 5 லட்சம் வாக்குகள் எண்ணிக்கையில் அதிகமாக இருப்பதாக செய்திகள் வெளியிருந்தன. இது குறித்து தேர்தல் கமிஷன் விளக்கமளிக்க வேண்டும் என்று சிவசேனா உத்தவ் தாக்கரே கோரிக்கை வைத்துள்ளார். இதற்கு தபால் வாக்குகள் சேர்க்கப்படாதான் காரணம் என்று தேர்தல் கமிஷன் விளக்கம் கொடுத்தது. மேலும் மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் மாலை 5 மணி வரை 55% வரை தான் வாக்குகள் பதிவாக இருந்ததாக தேர்தல் கமிஷன் தெரிவித்தது. ஆனால் மறுநாள் வெளியிட்ட இறுதி வாக்குப்பதிவு தொடர்பான அறிக்கையில் 66% வாக்கு பதிவானதாக தேர்தல் கமிஷன் தெரிவித்தது. ஒரு மணி நேரத்தில் எப்படி இந்த அளவு வாக்கு சதவீதம் அதிகரித்தது என்று கேள்விகளும் எழுந்துள்ளன. இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள முன்னாள் தலைமை தேர்தல் கமிஷன், திடீரென வாக்கு சதவீதம் அதிகரித்தது கவலை அளிக்கும் விதமாக இருக்கிறது. வாக்காளர்கள் வாக்களிக்கும் வரும்போது 17C எனப்படும் விண்ணப்பத்தை தேர்தல் அதிகாரி பதிவு செய்வார். அதில் வாக்கு எத்தனை மணிக்கு பதிவு செய்யப்பட்டது என்ற தகவலும் இருக்கும். இந்த தகவல் தேர்தல் முடிந்தவுடன் கிடைத்துவிடும். அப்படி இருக்கும்போது மறுநாள் திடீர் வாக்கு சதவீதம் எப்படி அதிகரிக்கும் என கேள்வி எழுப்பினார். மேலும் என்னால் அதனை புரிந்து கொள்ள முடியவில்லை. இந்த சந்தேகம் நாடு முழுவதும் பரவிக்கொண்டிருக்கிறது. இந்த சந்தேகத்திற்கு தேர்தல் கமிஷன் பதிலளிக்க வேண்டும். அப்படி பதிலளிக்காவிட்டால் ஒட்டுமொத்த தேர்தலையும் சந்தேகத்திற்கு உள்ளாகிவிடும் என்று இது குறித்து மகாராஷ்டிரா தேர்தல் அதிகாரி சொல்லியிருந்தார். மேலும் இது வழக்கமான ஒன்றுதான். கடைசி நேரத்தில் வாக்களிக்க வந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து விட்டது. அதோடு வாக்களிக்க 6 மணி வரை நின்ற அனைவரும் 6 மணிக்கு பிறகும் வரிசையில் காத்திருந்தனர், வாக்களித்தனர். மேலும் மகாராஷ்டிராவில் 1 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குச்சாவடிகள் இருக்கின்றன. திடீரென வாக்கு சதவீதம் அதிகரித்தது குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று congress தலைவர் நானா பட்டோலே தெரிவித்துள்ளார். இந்த நிலையில்தான் மகாராஷ்டிரா தேர்தலில் மோசடி செய்திருப்பதற்கான ஆதாரங்களும் சிக்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் நீதிமன்றம் மகாராஷ்டிராவில் மீண்டும் தேர்தலை நடத்த வேண்டும் என்று உத்தரவை பிறப்பிக்க உள்ளதாகவும் உடனடியாக பாஜக ஆட்சியை கலைக்க வேண்டும் என்ற உத்தரவும் போட்டுள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் பாஜக தலைமையும் மோடியையும் கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.